ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish food channel video பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நல்லா கிறிஸ்பியான டேஸ்டான மொறு மொறுன்னு கடலை மாவு போண்டா எப்படி செய்கிறதுன்னு இப்போ வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோக்குள்ள போகிறோம்னா நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ கடலை மாவு போண்டா எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்து வச்சுருக்கு. இந்த கடலை மாவு போண்டா பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா பல்லாரி வெங்காயம் நான் நல்லா மெல்லிசாக நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி, தேவையான அளவு கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு மல்லிகளை பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து இந்த பொருள் தாங்க முக்கியமான நம்மளுக்கு அந்த கடலை மாவு போண்டாவுடைய அந்த டேஸ்ட்டை கொடுக்க வேண்டிய பொருளே பார்த்தீங்கன்னா இதுதான். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், சமையல் சோடா உப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இதுதாங்க இதுக்கு தேவையான பொருள். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை போட்டுக்கலாம். போட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகா, மல்லி இலை, கருவேப்பிலை, இஞ்சி எல்லாத்தையும் நம்ம இதோட சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தண்ணியெல்லாம் சேர்த்துக்கலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு வெங்காயமே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஈரத்தன்மை இருக்கிறதுனால நம்மளுக்கு தண்ணி நம்ம அதிகமாக சேர்த்துட்டோன்னா ரொம்ப கொல கொலன்னு போயிடும். அதனால ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்க வேணாம். இந்த மாதிரி நல்லா ஃபஸ்ட்டு கலந்து கொடுத்துக்கணும். நல்லா எந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வெங்காயம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்மளுக்கு நல்லா மெல்லிசாக இருக்கும். அந்த ஈரத்தன்மையெல்லாம் போயிடும். இந்த மாதிரி கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து நல்லா பசைஞ்சுக்கோங்க. இப்போ இதிலே பார்த்தீங்கன்னா சூடான ஆயில் பார்த்தீங்கன்னா ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் ஆயில் பார்த்தீங்கன்னா காய்ச்சிட்டேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். பாருங்கள், அப்படின்னு நம்ம டக்குன்னு கையில் தொட்டு மிக்ஸ் பண்ணிடக்கூடாதுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போட்டு அப்படி தான் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நம்ம எண்ணெயெல்லாம் கொஞ்சம் சூடான எண்ணெய் காய்ச்சி ஊற்றி செய்யும்போது கடையில் இருக்குது பார்த்தீங்களா போண்டா, அந்த மாதிரியே நம்மளுக்கு கிடைக்குங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா அப்படியே ஃபஸ்ட்டு ஆயில் சேர்த்ததுமே இந்த மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக. பாருங்கள், இது போல் இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும், ரொம்ப தண்ணி விட்டுறக்கூடாது. நம்ம இப்படி கொஞ்சமாக மாவு எடுத்து உருட்டி போடும்போது நல்லா கொல கொலன்னு இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா உடஞ்சி வராமல் இந்த அளவுக்கு இருக்கணுங்க. பாருங்கள், இப்போ ஆயிலு சூடாயிருச்சு. நான் அப்படியே போடுறேன். ஸ்டவ்வை மிதமான தீ வச்சுக்கணும். அதே மாதிரி நம்மளுக்கு சின்ன சின்ன சைஸாக வேணும்னா சின்ன சின்ன சைஸாக கொஞ்சம் உருட்டி போட்டுட்டோம்னா நம்மளுக்கு நிறையா போண்டாவாக இருக்கும். சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அதிகமாக சாப்பிட்ட மாதிரி தெரியாது.
ஆயிலில் போடும்போது கொஞ்சம் பார்த்து போடுங்க, கையில் தெரிச்சிரும். இல்லாட்டினா கொஞ்சமாக ஒரு பிளேட்டில் சின்ன சின்னதாக உருட்டி எடுத்துகிட்டு அப்புறம் போட்டுக்கலாம் மொத்தமாக கூட.
இப்போ கூட
நான் அப்படி கூட பார்த்தீங்கன்னா உருட்டி உருட்டி போட்டுட்ருக்கேன். பாருங்கள், சின்ன சின்ன உருண்டைங்களாக உருட்டி போட்டாச்சு. பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வெந்து வருது பாருங்கள். கடலை மாவு போண்டானா இப்படி இருக்கணுங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது நான் சொல்லித்தந்த மெத்தடில் நீங்கள் போட்டு பாருங்கள், டேஸ்ட் அருமையாக இருக்குது. கண்டிப்பாக அடுத்து வீட்டில் செஞ்சு கொடுங்கன்னு கேட்பாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம ஆயிலில் போட்டதுமே ஒரு 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விடாமல் அதுக்கப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா போண்டாவை அப்படியே கொஞ்சம் பரட்டி விட்டோம்னா சுற்றிலே நல்லா வெந்து கிறிஸ்பியாக சூப்பராக ரெடி ஆகி வரும். இப்போ ஒரு 2 செகண்ட் அப்படியே வெந்து வரணுங்க. உள்ளுக்குள்ள மாவெல்லாம் வேகணும்ல, அதனால ஒரு 2 செகண்ட் அப்படியே வேகணும். இப்போ பாருங்கள், நம்ம ஒரு 2 செகண்ட்ஸ் அப்படியே விட்டுருந்தோம். 2 செகண்ட்ஸுங்கிறது என்னடா டக்குன்னு போயிடும் வேகாதுன்னு நினைக்காதீங்க. நம்ம பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி விடும்போது நல்லா அப்படியே வெந்து வரும். போண்டாவை ரொம்ப தீயவும் விட்டுறக்கூடாதுங்க. இந்த மாதிரி கோல்டன் கலரில் வரணும். அப்பப்போ நம்ம அப்படியே கலந்து விட்டால் நல்லா சூப்பராக வெந்து வரும். யாருக்கெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் கடல மாவு போண்டா பிடிக்கும்னு சொல்லிட்டு. எங்களுக்கு வீட்டில் எல்லாத்துக்குமே கடலை மாவு போண்டா ரொம்பவே பிடிக்கும். கடையில் வாங்குறத விட நாங்கள் டக்குன்னு வீட்டிலையே செஞ்சு பசங்களுக்கு கொடுத்துருவேன். நாங்களும் டக்குன்னு ஒரு நேரம் மழை, இப்போல்லாம் மழை வேறு பெஞ்சிட்ருக்குங்களா, அதனால மழை டயத்தில் நம்மளுக்கு என்ன பண்ணி போண்டா சூடாக இருந்தால் கொஞ்சம் டீ குடிக்க காஃபி குடிக்க இதமாக இருக்கும். அதனால நான் டக்குன்னு எப்போவுமே கடலை மாவு போண்டா தான் போடுவேன். மாவு பார்த்தீங்கன்னா நான் ஒரு 2 பேக்கெட் 3 பேக்கெட்டாக வாங்கி வச்சுருவேன். இப்போ நல்லாவே வெந்துருச்சுங்க. இந்த டயத்தில் எடுத்துக்கலாம். பார்க்கவே சூப்பராக இருக்குது. டேஸ்டான கடலை மாவு போண்டா பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.